இந்த 2026 விஜயண்ணாவுக்கு வந்து ரொம்பவே தோல்விகரமான ஒரு வருஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வருஷம் ஆரம்பித்ததுலேருந்தே விஜயண்ணாவுக்கு நிறைய சர்க்கிள்கள் தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு 4-5 மாதத்தில் ஒரு மிகப்பெரிய சர்க்கிள் காத்திருக்கு. இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று வெளியே இருக்குது. அதாவது ஜனநாயகன் படத்துக்கு அந்த சென்சார் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லி ஜனநாயகன் படக்குழுவினர் வந்து உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. அந்த வழக்கு விசாரணை தான் இன்றைக்கி நடந்திருக்கு. அதில் தான் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மீண்டும் உயர்நீதிமன்றத்தையே அணுகுங்க, இந்த வழக்கை விசாரிக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்களாம் உச்சநீதிமன்றத்தில். அந்த செய்திகள் தான் இப்போ வெளியாயிட்டிருக்கு. போகிற போக்க பார்த்தா ஜனநாயகன் ரிலீஸ் ஆகுமா ஆகாதாங்கிறதே கேள்விக்குறியான விஷயம் மாதிரி தெரியுதே. 500 கோடி வேறு பட்ஜெட்டை இறக்கிட்டாங்க. பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்தால் ஏதோ கொஞ்சம் லீவுக்கு வந்து படத்தை பார்ப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. இனி தொடர்ச்சியான ஹாலிடேஸ் எதுவும் இல்லை. பாவம் படக்குழுவினர் அடுத்து என்ன செய்ய போகிறாங்களோ தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம்.